கிராமத்தில் இருந்த காமாட்சி என்ற ஏழைச் சிறுமி தினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு தவறாமல் பூக்கட்டி வழிபட்டு வந்தாள். திடீரென்று அவள் வசித்த கிராமத்தில் கடும் பஞ்சம் ஏற்பட்டதால் சாப்பிட ஒரு காய்கறிகள், நெல்மணி கூட இல்லை. வழியின்றி காமாட்சி அம்மன் சன்னதியில் கண்ணீரோடு ஓடினாள். அவள் கிராமத்தில் நடந்த பஞ்சத்தை சொல்லி அழுதால் அவளுடைய தூய பக்திக்கு இறங்கிய அன்னை ஆதிபராசக்தி அவளுக்கு ஒளிரும் ஒரு தங்க நெல்மணியைக் கொடுத்தாள். இதை உன் நிலத்தில் புதைத்து என்னை வணங்கு என்று அருள் செய்தாள் காமாட்சி. அதை நிலத்தில் புதைத்து வழிபட்ட போது உடனே மழை பெய்தது. ஆனால் அது சாதாரண மழை அல்ல. அந்த மழையுடன் சேர்ந்து நிலத்தில் புதிய காய்கறிகளும் தானியங்களும் பொழிந்தன. இவ்வாறு காமாட்சியின் பக்தியால் அவள் கிராமத்தின் பஞ்சம் நீங்க ஆதிபராசக்தி கருணை காட்டிக் காத்தி அருளினாள். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதிபராசக்தி பிடிக்குமா? ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நெக்ஸ்ட் என்ன கதை சொல்லலாம் என்று கமெண்ட்ல.